ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஃபிஷ் லவர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச fish cutlet எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். fish cutlet பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துட்டு அதை ஒரு குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு அரை கிலோ மீனில் உங்களுக்கு கட்லெட் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து வேகட்டும். இன்றைக்கி இந்த fish cutlet பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு சூர மீன், அதாவது டியூனா ஃபிஷ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கடையிலேயே நல்லா முள் எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டு வாங்கிட்டேன். இது நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு, அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு லைட்டாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விட்டுருங்க. அந்த தண்ணி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு வற்றி ட்ரை ஆகி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து அந்த தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வற்றி வந்துடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீனும் நல்லா வெந்துருச்சு. இந்த மீனை கொஞ்சம் ஆற விட்டுட்டு கையில் எடுத்து அப்படியே இந்த மாதிரி உதுத்திங்க அப்படின்னா அழகாக வந்து உங்களுக்கு உதிர்ந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி உதிர்ந்து வந்துடும். இது மிக்சிலலாம் போடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஆற விட்டுட்டு அழகாக நல்லா பூ பூவாக உதுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மீன் எல்லாத்தையும் உதுத்தாச்சு. அதே மாதிரி நம்ம குக்கரில் வேக வச்சு அந்த ரெண்டு உருளைக்கிழங்கையும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துட்டு தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம வந்து நல்லா மசிச்சுக்கலாம். ஒரு ஸ்மாஷர் வச்சுட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. உருளைக்கிழங்குல வந்து அந்த கட்டி கட்டியாக பீஸ் எதுவும் இல்லாமல் நல்லாவே வந்து இதை நீங்கள் மசிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக உருளைக்கிழங்க மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நம்ம இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம ஆல்ரெடி உதுத்து வச்சுருக்கிற அந்த மீனை வந்து சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு நம்ம தேவையான மசாலாக்கள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு கால் டீஸ்பூன். வேறு மல்லித்தூள்லாம் இதுக்கு தேவையில்லை. மிளகுத்தூள் வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சியையும் பூண்டையும் மிக்சியில் போட்டு அரைக்காமல் உரல்ல சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இஞ்சி பூண்டை வெங்காயம் வதக்கும் போது நீங்கள் போட்டு வதக்கணுனாலும் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனை நல்லா மாறிடுச்சு. இப்போ இது கூட வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ண மல்லித்தழை வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். கூடவே நம்ம மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பைண்டிங்க்காக தான் சேர்க்குறோம். அதனால் ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு வந்து இந்த அரை கிலோ மீனுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து கட்லட் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு நீங்கள் வந்து கட்லட் ரெடி பண்ணிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் பண்ணலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஓவல் ஷேப். நான் வந்து இன்றைக்கி ஓவல் ஷேப்பில் தான் வந்து பண்ணியிருக்கேன். இல்லை உங்களுக்கு வந்து அந்த கட்லட் பண்ணுற மோல்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். சைஸ் கூட கொஞ்சம் சின்னதாக பண்ணணுன்னா கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகுத்தூள், கொஞ்சமாக தண்ணி தண்ணி வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற கட்லெட்டை இதில் வந்து ஒரு டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா வந்து பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா வந்து பரட்டி எடுத்துக்கலாம். அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கட்லெட் மேலே கோட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இது ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த் வர கூட நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, இல்லை குழந்தைங்களுக்கு வந்து டக்குன்னு நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நம்ம உடனே பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் போட்டு இதை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் உங்களுக்கு உதிர்ந்து தனியாக வராது. ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா மீன் நல்லாவே குக் ஆகியிருக்கு. அதனால் ரொம்ப நேரம் எண்ணெயில் போட்டு இதை ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து மேலே அழகாக அந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌனில் செவந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய ஃபிஷ் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நான் சொன்ன இந்த மெத்தடில் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் போய்ட்டு நீங்கள் ஃபிஷ் கட்லெட் வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதை நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.